ஹலோ மக்களே, வாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பாருங்கள், எல்லாம் போட்டு வதக்கிட்டு இருக்கேன். தாளிச்சிட்டு கருவேப்பிலை, மிளகு, சோம்பு, சீரகம், வெந்தயம் எல்லாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அது எல்லாம் தாளித்த பிறகு இஞ்சி, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் போட்டு வதக்குறேன். ஸோ இதில் என்ன பண்ண போகிறோம், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காரமான செட்டிநாடு, காரைக்குடி செட்டிநாடு காரமான மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு மீன் குழம்பு, அருமையான ஒரு மீன் குழம்பு, நல்லா காரமாக, ஸ்பைசியாக, சூப்பராக. அதாவது ஒரு கொஞ்சம் இஞ்சி, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் எல்லாம் போட்டு அரைச்சி சட்னி மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து இப்போ மசாலா போட்டிருக்கேன் பாருங்கள். மசாலா வந்து எல்லா மசாலா, மீன் மசாலா, எல்லா மசாலாவும் போட்டிருக்கேன். ஸோ இதில் வந்து உப்பு, மிளகுத்தூளும் போட்டிருக்கேன், மஞ்சத்தூள், மீன் மசாலா எல்லாம் போட்டிருக்கேன், கொஞ்சம் மிளகா பொடியும் போட்டிருக்கேன். ஸோ இது எல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கின பிறகு தக்காளி போட்டு, இதான் தக்காளி. ஸோ தக்காளியும் போட்டு நல்லா வதக்குறேன். ஸோ வதங்கின பிறகு நல்லா வதக்கிக்கிட்டு அரைச்சி வச்சுருந்த ஒரு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் வந்து இதோட ஊற்றி, என்னடா சட்னியை மீன் குழம்புல ஊற்றுறியே அப்படின்னு கேட்பீங்க. ஸோ அப்படி ஊற்றி இது மாதிரி நல்லா நல்லா கிரேவியாக லைட்டாக தொக்கு மாதிரி பண்ணி சாப்பிட்டா இன்னமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மீன் குழம்பு தனியாக இருக்கும், பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து நல்லா கிரேவியாக நல்லா தொக்காக வைக்கிறேன். ஸோ செட்டிநாடு ஸ்டைலில் நல்லா காரமாக இதுதான் அந்த சட்னி. ஸோ இதையும் வந்து இதில் ஊற்றி ஆட் பண்ணி அப்படியே மீன் தொக்கு கிரேவி அப்படியே சாப்பிட்டா ரொம்ப பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும் கைஸ். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் இது மாதிரி. ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. வீடியோ சப்போர்ட் பண்ணது எல்லாருக்கும் நன்றி. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவருக்கும் நன்றி. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ் வீடியோவை. ஸோ இதுதான், இவ்வளோ தான் இந்த மீன் குழம்பு காரமானது. இப்போ ரெடி ஆயிடுச்சு, கொதிக்க விட்டாச்சு, கொதிச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து மீன் போடுறேன். ஸோ மீன் போட்டு ஒரு 15-20 நிமிஷம் தான். ஸோ அதுக்கப்புறம் மீன் ரெடி ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து இதை ஆஃப் பண்ணிடுவேன். அப்போ நீங்கள் பார்க்கலாம் அந்த கிரேவியை, குழம்ப. ஸோ ரொம்ப கிரேவி வந்து ரொம்ப தொக்கு மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. உங்களுக்கும் வந்து சாப்பிடணும்னு தோணும். ஸோ எனக்கும் அப்படி தான் வந்து பார்க்கும்போது சாப்பிடணும்னு தோணும். ஸோ சாப்பிட்டு பாருங்கள், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நானும் வந்து சாப்பிட்டேன் கைஸ். செம்ம டேஸ்ட்டு அப்படியே மீன் குழம்பு இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம எடுக்கலாம். ஸோ இதுதான் அந்த மீன் குழம்பு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்ம சூப்பராக இருக்கும் கைஸ். இதுதான் அந்த மீன் குழம்பு. ஸோ பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது, கிரேவி மாதிரி இருக்கா, தொக்கு மாதிரி. ஸோ இதுதான் காரைக்குடி செட்டிநாடு மீன் குழம்பு. செம்ம சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் கைஸ். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் இது மாதிரி. வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். ஓகே, ஸோ எல்லாருக்கும் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. ஸோ இப்போ ரெடி ஆயிடுச்சு மீன் குழம்பு. நம்ம சாப்பிட போகிறோம். சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு எடுக்கிறோம், சாப்பிட்டு பார்ப்போம் வாங்க. செம்ம டேஸ்ட்டு, சாப்பிட்டு பார்த்தால ரொம்ப சூப்பரான ஒரு மீன் குழம்பு, காரைக்குடி செட்டிநாடு காரக்குழம்பு அப்படியே எப்படி இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இந்த மீன் குழம்பும் காரமாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும்.
மீன் குழம்பு. ஸோ பாருங்கள். ஓகே கைஸ், ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்குங்க கைஸ். ஓகே பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகே கைஸ், வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay, bye, thank you.